மதுரை ஆட்சியரை மாற்றக்கோரி விசிகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமி வழங்கிட கேட்போம். மாரிச்சாமி, வணக்கம். இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னவாக இருக்கிறது?
மதுரை மாவட்ட ஆட்சியராக சங்கீதா இருக்கிறார், திருமதி சங்கீதா. அவரை மாறுதல் செய்ய வேண்டும், அவரை இடமாறுதல் செய்ய வேண்டும், அவரை மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இன்று மதுரை அதாவது மதுரை சென்னை மெயின் ரோடு மேலூர் அருகே உள்ள சிட்டம்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பகுதியில் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் எதற்காக அவர்கள் செய்திருக்கிறார்கள்? மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள சிட்டம்பட்டி சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியினர் போராட்டம் நடத்தினர். இதில் அவர்கள் ஒற்றை கோரிக்கை தான் வைத்திருக்கிறார்கள். மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும், பணிமாறுதல் செய்ய வேண்டும் என கேட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. அப்போது மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டார். இது சாதிய வன்மையை வெளிப்படுத்துகிறது. அதாவது ஆம்புலன்ஸ் போல சித்தரித்து ஆம்புலன்ஸில் நோயாளிகள் இருப்பது போல ஒரு வாகனத்தை அவர்களுடைய ஊர்வலத்தின் உள்ளே அனுமதித்து அவர்களுடைய ஊர்வலத்தை நிலைகுலைய செய்திருக்கிறார் என்பது குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரை உடனடியாக மாறுதல் செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் அந்த மதுரை சென்னை மெயின் ரோட்டில் உள்ள சிட்டம்பட்டி டோல்கேட்டில் முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். இதனால் அந்த பகுதியில் செல்லும் வாகனங்கள் அனைத்தும் அணிவகுத்து போக்குவரத்து ஸ்தம்பித்து காட்சியளித்தது.
தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.